السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த தராவீஹ் மற்ற வணக்கத்தையும் கபூல் செய்வானாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் அல் குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். இன்று தராவீஹ் ஓதப்பட்ட சூரத்துல் கஹ்ஃப் மிக முக்கியமான சூரா. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, எந்த ஒரு மனிதர் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுகிறாரோ அவர் தஜ்ஜாலுடைய ஃபித்னா விட்டும் பாதுகாப்பு பெறுவார் என்பதாக சொன்னாங்க. அன்றைய வாரம் அவருக்கு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. மேலும் எந்த ஒரு மனிதர் சூரத்துல் கஹ்ஃபுடைய 10 ஆயத்தை மரணம் செய்கிறாரோ அவருக்கும் தஜ்ஜாலுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் சொன்னார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சூரா. அதில் முக்கியமாக கஹ்ஃப் வாசிகளை பற்றி பேசப்படுகிறது. துல்கர்னைன், யாஜூஜ் மஃஜூஜ் கூட்டம், ஹிலிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றும் பேசப்படுகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அதில் சில வசனங்களை குறிப்பிட்டு காட்டுகிறான். ஹஜ்ரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு, நபி தோழர்களுக்கு தீனை எத்தி வைக்குகின்ற பொழுது நபி அவருடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், உலக மக்கள் அனைவருக்கும் நபியாக அனுப்பப்பட்டார். அனைவருக்கும் தீனை சேர்க்க வேண்டும் என்பதில் மிகவும் கவனத்தோடு நபி அவர்கள் இருந்தார். அதன் வரிசையில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இதுபோல் உண்டான சஹாபாக்களுடைய மஜ்லிஸில் நபி அவர்கள் உரையாடி கொண்டிருக்கிறார்.
வெளியிலிருந்து வரக்கூடிய குஃபாரே குறைஷிகள், மாற்றுக் கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் நபியிடத்தில் பேச வேண்டும் என்று சொன்னால் ஒரு கோரிக்கை வைக்கிறார். முகமது அவர்களே, உங்களிடத்தில் நாங்கள் வருகின்ற பொழுது இதுபோன்றுண்டான நபி தோழர்கள், ஏழ்மையான தோழர்கள் இருக்கக்கூடாது. ஆகவே அவர்களுக்கு ஒரு தனியாக ஒரு டைம் சொல்லுங்க, அவங்க வருவாங்க, பேசுவாங்க. எங்களுக்கும் ஒரு நேரத்தை ஒதுக்கி வையுங்கள், நாங்களும் உங்களோடு உரையாடுகிறோம் என்பதாக குஃபாரே குறைஷி சொன்னார். நபி அவர்களுக்கு மனதில் என்ன சொல்ல வேண்டும் என்பதாக தெரியவில்லை. அமைதியாக இருக்கிறார். அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி வைக்கிறான். வஸ்பி நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதுன வஜ்ஹா. நபி அவர்களே, உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள், போதுமாக்கிக் கொள்ளுங்கள். இரவிலும் பகலிலும் அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய நபித்தோழர்கள் உங்களோடு இருக்கிறாங்க. அவர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடிய வண்ணமாக இருக்கிறாங்க. சஹாபாக்கள் அப்படிப்பட்டவர்கள் உங்களோடு இருக்கிறாங்க, அது உங்களுக்கு போதும். வலா தஅது ஐனாக அன்ஹும், அவர்களை விட்டு உங்களுடைய பார்வையை நீங்கள் திருப்ப வேண்டாம். துரீது ஜீனத்தல் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்க்கையை தேடக்கூடிய குஃபாரே குறைஷி, அப்படிப்பட்ட மாற்று கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் துன்யா துன்யா, உலக உலகம், ஆடம்பரம் ஆடம்பரம் என்பதாக தேடக்கூடிய மக்கள் உங்களிடத்தில் வருவாங்க. ஆகவே அவர்களுக்காக நீங்கள் அவங்க பேச்சை கேட்கணும் என்பதாக நினைத்து இந்த சஹாபாக்களை நீங்கள் ஒதுக்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குகிறான். வலா துதிஉமன் அக்ஃபல்னா கல்புஹன் திக்ரினா, நம்முடைய திக்ரை விட்டம் சில கல்வை நாம் பாராமுகமாக ஆக்கிவிட்டோம். அவர்களுக்கு ஈமான் என்ற நசீபு இல்லை. அப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குகிறான். வத்தபா ஹவாஹு வகான் அம்ருஹு ஃபுரூத்தா, இன்னும் மன இச்சையை அவங்க ஃபாலோ பண்றான். தீனுக்காக இல்லை, அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு இல்லை, ஒரு வீணான பாத்திலான அசத்தியமான கொள்கையில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி வைக்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வகுலில் ஹக்கு மின் ரப்பிக்கும், நபியே நீங்க சொல்லுங்கள், அல் ஹக்கு மின் ரப்பிக்கும், உண்மை என்பது அல்லாஹ்விடமிருந்து வந்தது, ரப்பிடமிருந்து வந்தது. ஆகவே ஃபமன் ஷாஅ ஃபல்யௌம, எவர் நாடுகிறாரோ அவர் ஈமான் கொள்ளட்டும், நசீப் இருந்தால். வமன் ஷா ஃபல்யக்ஃபுர், எவர் நாடுகிறாரோ அவர் நிராகரிக்கட்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கிறான். நபி அவர்களே, உண்மையை சொல்லுங்கள், அவருக்கு நசீப் இருந்தால் ஈமான் கிடைக்கும், அவருக்கு நசீப் இல்லை என்று சொன்னால் அந்த குஃப்ரிலே அவர் இருப்பார். இன்னா அஅதத்னா லிஸ்ஸாலிமீன நாரா, அப்படிப்பட்ட அநியாயக்காரர்களுக்கு நாம் நரகத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அந்த நரகம் அஹாத்தபிஹிம் சுராதிகூஹா, சுவர்களை சுற்றி வளைந்து கொள்ளும். வஐ யஸ்தகீசு யகாசு பிமாஇன் கல் முஹ்லில் யஷ்வில் வுஜூஹ், அவர்கள் தண்ணீர் வேண்டும் தண்ணீர் வேண்டும் என்பதாக கேட்பான். அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கப்படும். எந்த தண்ணீர்? நீர் அல்ல, எண்ணெய் இருக்கிறது, காய்ந்த சூடாக்கிய அந்த எண்ணெய், வடிகட்டிய எண்ணெய், அதை குடிப்பார்கள். குடிக்குகின்ற பொழுது தோல் எல்லாம் உறைந்துவிடும், குடல் எல்லாம் அருந்துவிடும் என்பதாக அல்லாஹ் தாலா எச்சரிக்கிறான். ஈமான் உண்டு சஹாபாக்களுக்கு. ஏழை என்பதற்காக, வசதி இல்லை என்பதற்காக அவர்கள் நிராகரிக்கிறார்களா? ஏளனமாக பார்க்கிறார்களா? அவரிடத்தில் ஈமான் இருக்கிறது, அல்லாஹ்வை நம்பி இருக்கிறார்களே, அவர்கள் எப்படி இவர்களை ஒதுக்க முடியும்? ஆகவே வசதியானவர்கள் சிறந்தவர்கள் அல்ல, அவர்கள் அல்லாஹ்வை ஏற்கவில்லை. இந்த உலகத்தில் நல்லவர்கள் இருந்தாலும், வசதியோடு இருந்தாலும், ஆடம்பரமாக இருந்தாலும், மறுமையில் அவர்களுக்கு அதாபு என்பது நிச்சயம். அவர்களுக்கு உணவு சீல் கொடுக்கப்படும், சரங்குகளுடைய நீர் கொடுக்கப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். நீர் என்பது எண்ணெய், காய்ச்சப்பட்ட எண்ணெய் என்பதாக சொல்கிறான். அந்த தோலெல்லாம் உறிந்துவிடும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்தில் அவர்கள் ஏளனமாக நினைத்துக் கொண்டார்கள். இஸ்லாம் ஈமான் இருக்கிறது, தொழுகை நடத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஆசைப்படுவார்கள். குறைந்தபட்சம் ஜும்மாவுக்கு செல்ல வேண்டும் என்பதாக நினைப்பார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் ஜும்மா தொழக்கூடாது. வருடத்தில் உங்களுக்கு 54 ஜும்மா வருகிறது, ஆகவே ஒரு நாள் நீங்கள் வீட்டிலே தொழுது கொள் என்பதாகவும் சொல்வார்கள். ஈமான் இல்லை, அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லை. ஏன் சொல்கிறார்கள்? தனிப்பட்ட மனிதர் இஸ்லாம் என்பதற்காக அல்ல, அவர்களுக்கு தீன் புரியவில்லை, அல்லாஹுக்கு எதிரானவர்கள், மார்க்கத்திற்கு எதிரானவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட வார்த்தையை அவர்கள் சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் சொல்லலாம், இந்த உலகத்தில் சொல்லிக்கொண்டு அவர்கள் சுகமாக வாழலாம், பதவி என்ற பதவியோடு இருக்கலாம், செல்வத்தோடு இருக்கலாம். ஒரு நாள் வரும், அந்த நாளில் இந்த உலகத்தில் எந்த பதவி அவர்களுக்கு இருந்ததோ, எந்த செல்வாக்கு இருந்ததோ, எந்த படைபலம் இருந்ததோ, எதுவும் பலனளிக்காது என்பதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய வசனம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா.
நமக்கு எங்கிருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் மேலும் சொல்கிறான், யஷ்வில் உஜூஹ், அவருடைய முகங்கள்லாம் கருத்துவிடும், அப்படியே கரிந்துவிடும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஷராப், குடிப்பதில் மிகவும் கெட்டது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். தண்ணீரை குடித்தால் மனதுக்கு இதமாக இருக்கிறது, குடலுக்கு ஆனந்தமாக இருக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் மறுமையில் அப்படிப்பட்ட நரகவாசிகள் அந்த தண்ணீர் சூடான எண்ணெயை குடிக்கிறார்களே, மிக மிக கெட்ட குடிநீர் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். சாத்த முர்த்தஃபகா, அவர்கள் ஒதுங்கும் இடம், அவர்கள் ஒதுங்கும் இடம், தங்கும் இடம் மிகவும் கெட்ட இடம் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்கிறான். மேலும் அடுத்து சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், நிச்சயமாக அல்லாஹ்வை ஏற்றவர்கள், ஈமான் இருக்கிறது, ஈமானோட அமல் இருக்கிறது, நல்ல அமல் இருக்கிறது, தொழுகை இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, ஜகாத் இருக்கிறது, ஹஜ் இருக்கிறது, சதக்கா இருக்கிறது, குர்ஆன் இருக்கிறது, அடுத்தவருக்கு உதவ வேண்டும் என்ற தன்மை இருக்கிறது, சலாம் சொல்கிறார். இப்படி போட்ட நல்ல அமல் செய்யக்கூடியவர்கள் இன்னா லா நுலியு அஜ்ர மன் அஹ்ஸன அமலா, இப்படிப்பட்ட நபர் ஈமானோடு அமல் செய்கிறார்களே, அவருடைய அமலை, அவருக்கு உண்டான கூலியை, சவாபை நாம் வீணடிக்க மாட்டோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். என்னுடைய அடியான் ஈமானோடு வந்தான், மஸ்ஜிதிற்கு வந்தான், தொழுதான், என்னை நம்பி வந்தான், என்னுடைய அருளை வேண்டி வந்தான், அவனுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அவன் வேலை செய்திருக்கிறான், வேலை என்பவருடைய கருத்து இபாதத்தை செய்திருக்கிறான், அவனுக்கு நான் கூலி வழங்குவேன், சவாபை கொடுப்பேன், அவனுக்கு நான் எந்த விதமான அநியாயம் செய்ய மாட்டேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கும், அந்த சொர்க்கத்துக்கு கீழே ஆறுகள் ஓடும், நிரந்தரமாக அதிலே இருப்பார்கள். தங்கத்தினால் ஆண்டான காப்புகள் அவர்களுக்கு அணிவிக்கப்படும், அவர்களுக்கு பட்டு ஆடை கொடுக்கப்படும். இந்த உலகத்தில் ஆண்களுக்கு எதுவெல்லாம் ஹராமாக இருந்ததோ அதுவெல்லாம் மறுமையில் அல்லாஹ் தஆலா ஹலாலாக ஆக்கி வைக்கிறான். ஹராம் என்பது அல்லாஹ்விற்காக ஹராமே பேணி நடந்தவர்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள் என்பதற்காக வேண்டி இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஹராமை செய்யாமல் தவிர்ந்து கொண்டார்கள், முற்றிலும் அல்லாஹ்வுக்கு வெளிப்பட்டார்கள். ஆகவே இங்கு எது அல்லாஹ் தடுத்தானோ அதை அல்லாஹ் தஆலா அங்கு ஹலாலாக ஆக்கி வைக்கிறான். மனிதா, உனக்கு எது தேவையோ அனைத்தையும் அனுபவித்துக்கொள். எனக்காக வேண்டி இந்த உலகத்தில் நீ ஒரு கட்டுப்பாடோடு இருந்தாய். நோன்பு என்பது ஒரு கட்டுப்பாடு, மதுபானம் என்பது சாப்பிடாதே என்பது ஒரு கட்டுப்பாடு, தங்கத்தை அணியாதே, பொய் சொல்லாதே, பொறாமை கொள்ளாதே, அநியாயம் செய்யாதே என்பதாக குர்ஆன் சொன்னது. ஒரு கட்டுப்பாடு வைத்தது, விதிமுறை வைத்தது. அதன் பிரகாரம் நடந்தவருக்கு அல்லாஹ் தஆலா நற்கூலியை வைத்திருக்கிறான். அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள், சாய்ந்த வண்ணம் இருப்பார்கள், கட்டிலில் இருப்பார்கள், அதை வர்ணிக்க முடியாது என்பதாக குர்ஆன் சொல்கிறது. அப்படிப்பட்ட சிறப்பை வல்ல ரஹ்மானுக்காக ஈமானோடு இருக்கிறோம், நோன்பு வைத்து இருக்கிறோம், நல்ல அமல் செய்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மவர்களின் அனைத்து விதமான அமலையும் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவத்தை மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.